ஒரு மாபெரும் தலைவர் எப்படி உருவாகிறார், அவருடைய பொது வாழ்க்கையில் அவருடைய ஈடுபாடு என்ன, அவருடைய பங்களிப்பு என்ன, அவர் உருவாக்கி வளர்த்த, அவர் இணைந்து வளர்ந்த ஒரு இயக்கத்தை கடைசி வரை அவர் எப்படி பாதுகாத்தார் என்பதையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாபெரும் கண்காட்சியாக நம்முடைய நண்பர் கோவை சுப்பு, புகைப்பட கலைஞர் கோவை சுப்பு அவர்கள் இந்த கண்காட்சியை அமைத்திருக்கிறார்கள். அவருடைய தொடக்க காலம் முதல் இறுதி காலம் வரை அவர் ஒரு தலைவராக எப்படி பயணித்தார், கழகத்தின் ஒவ்வொரு தொண்டனையும் எந்த அளவுக்கு நெருக்கத்தோடு ஒரு நண்பனாக, ஒரு மூத்த சகோதரராக அவர் நடத்தினார், அந்த அளவுக்கு தொண்டர்களோடு அவருக்கு இருந்த நெருக்கம், கொள்கைக்காக அவர் களமாடிய போராட்டங்கள், ஒரு நிர்வாகியாக அவர் ஆற்றிய பணி, கழக நிகழ்வுகளிலே அவருடைய பங்களிப்பு, இவை அனைத்தையும் எடுத்துச் சொல்லுகிற விதமாக இது ஒரு மாபெரும் கண்காட்சியாக நம்மை ஒரு மாபெரும் தலைவரின் நினைவுகளை மீட்டு கொடுக்கிற ஒரு கண்காட்சியாக இந்த கண்காட்சி அமைந்திருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு போராளியாக, ஒரு கொள்கை வீரராக, ஒரு தலைவராக, ஒரு முதலமைச்சராக, ஒவ்வொரு தொண்டனுக்கும் அணுக்கமான ஒரு சகோதரராக விளங்கினார் என்பதை இந்த கண்காட்சி மிக சிறப்பாக எடுத்து காட்டுகிறது.
ஐயா, இந்த கண்காட்சியில ஒரு சிறிய விஷயம் கேட்கணும்னு தோணுது. இப்போ ஒவ்வொரு ஆண்டும் எடுக்கப்பட்ட புகைப்படம் அப்படின்னு பல புகைப்படங்கள் இருக்கு. சில சில புகைப்படங்கள் எங்க எடுக்கப்பட்டது, எதற்கான காரணம் அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் இல்லாததுனால புதுசா இப்போ இருக்கிறவங்களோ சிறிய குழந்தைகளோ பெரியவங்களோ யார் பார்த்தாலும் அவங்களுக்கு அது கன்வே ஆகாது இல்லையா? யார் இருக்காங்கன்னு விஷயம்.
இல்ல, சில படங்களிலே அந்த ஆண்டை குறித்து வைத்திருக்கிறார்கள், சில இடங்களிலே அது இல்லை. அதையும் அவர் சரி செய்து விடுவார் என்று நம்புகிறோம். ஏன்னா காரணம், இந்த ஆண்டை சொல்லும் பொழுதுதான் எந்த நிகழ்வு என்பது நமக்கு தெரியும். ஒரு எதிர்கட்சியாக இருக்கும் பொழுதோ அல்லது ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுதோ எந்த காலத்திலே இதை செய்தார், இவர்களெல்லாம் தலைவர்களெல்லாம் எப்படி சந்தித்தார்கள் என்பதெல்லாம் தெரியும்.
யாரு?
பல இடங்களிலே அந்த ஆண்டு எதிரிலே உள்ள படங்களிலே இந்த ஆண்டு வெளிப்பட்டிருக்கிறது, அந்த நிகழ்வுகள் எழுதப்பட்டிருக்கின்றன. சில படங்களிலே அந்த ஆண்டு அவர் தேடி எடுத்த படங்கள், அவர் எடுத்த புகைப்படங்களிலிருந்து அந்த நேரத்திலே ஒரு புகைப்பட கலைஞராக புகைப்படங்களை எடுத்திருப்பாரே தவிர அந்த தேதியை குறிக்க மறந்திருப்பார். ஆனால் அதையெல்லாம் சுப்பு அவர்கள் சரி செய்து விடுவார். ஏனென்றால் புதிதாக பார்ப்பவர்களுக்கு அந்த தேதிகள் பல கதைகளை சொல்லும். எனவே அதை செய்து விடுவார் என்று நாம் நம்புவோம்.